அப்படியே ஒரு உன்னைய வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எங்கே உன் கூட்டாளி மத்தாலாம் காணோம்? எங்கே உன் ஃப்ரெண்ட்ஸு? அங்கே ஒன்று குப்பை தொட்டி வெஞ்சிக்கிட்டு இருக்கு. என்னடா இது? இங்கிட்டு ஒன்று, இது மேலே ஒரு நாலு. சார் ஸ்டைலாக தண்ணி குடிக்கிறாரே. ஏய், இங்கே வந்துட்டியா நீ? உன் ஹைட்டுக்கு அந்த மரத்தில் நின்றுட்டுருக்கேன். உனக்கேற்ற மரமாக இருக்கோ? ஹாய், பக்கத்தில் வரலாமா? With your permission. ஓடிட்டியா? ஓடு ஓடு ஓடு. சும்மா தானே பக்கத்தில் வந்து ஏன் ஓடுன? ஒரு விலை இது வேற எங்கேயும் கிடையாது. நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் ராணியார் அரசு மருத்துவமனை.